பாதாள உலக குழுவின் முக்கிய குற்றவாளியான ஹரக் கட்டா எனப்படும் நதுன் சிந்தக விக்ரமரத்ன, முன்னாள் பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் மற்றும் இடைநீக்கம் செய்யப்பட்ட போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் ஆகியோருக்கு எதிராக பாரிய குற்றச்சாட்டு ஒன்றை முன்வைத்துள்ளார்.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
டிரான் அலஸ் மற்றும் தேசபந்து தென்னகோன் ஆகியோர் கோரியதாக கூறப்படும் 30 கோடி ரூபாய் லஞ்சத்தை கொடுக்க மறுத்ததன் விளைவாகவே தங்காலையில் தன்னை தடுத்து வைத்துள்ளதாக ஹரக் கட்டா தெரிவித்துள்ளார்.
කෝටියක් විතර වියදම් කරලා මාව තංගල්ලේ තියන් ඉන්න ටිරාන් අලස්ටයි දේශබන්දු තෙන්නකෝන්ටයි කෝටි 30ක් දුන්නේ නැති එකට. ඒක දාන්න.
நீதிமன்ற விசாரணைக்கு பிறகு கொழும்பு நீதிமன்ற வளாகத்திலிருந்து ஹரக்கட்டாவை போலீசார் நேற்றைய தினம் அழைத்து சென்ற போது இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது. செய்தியாளர்களிடம் சுருக்கமாக பேசிய அவர், மீண்டும் காவலில் எடுப்பதற்கு முன்பு சொல்ல நிறைய விஷயங்கள் உள்ளன, அவற்றை நான் பின்னர் வெளிப்படுத்துவேன் என்றும் குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் தங்காலையில் தொடர்ந்து தன்னை தடுத்து வைக்கப்படுவதற்கு மாதத்திற்கு 10 மில்லியன் செலவாகும் என்றும் அவர் தெரிவித்துள்ளதுடன் குறித்த குற்றச்சாட்டுகளுக்கு அரசாங்க அதிகாரிகள் தரப்பில் இருந்து எந்த தகவலும் வெளியிடப்படவில்லை. கடந்த மார்ச் 2023 ஹரக் கட்டா மற்றும் சலிந்து மல்ஷிக்க என்ற குடுச்சலிந்து ஆகியோர் மடகஸ்காரில் இருந்து இலங்கைக்கு குற்றப்புலனாய்வு குழுவினரால் நாடு கடத்தப்பட்டனர். அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அதன் பின்னர் அவர் பயங்கரவாத புலனாய்வு பிரிவின் காவலில் தங்காலை பழைய சிறையில் அடைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.